அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்தில் அனுமன் ஜெயந்தி எந்த நாளில் வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் மட்டும்தான் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்பட்டு வருது. ராமாயணத்தில் ராமரோட மட்டுமல்லாது மகாபாரதத்தில் கிருஷ்ணருடனும் பழகியவர் அனுமான். கிருஷ்ணருக்கும் அனுமனுக்கும் பல ஒற்றுமைகள் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. மகாபாரதத்தில் நடந்த போரின் போது அர்ஜுனனோட சாரதியாக கிருஷ்ணர் இருந்தார். அதே போல அவரது தேரில் கொடியாக அனுமன் இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. 2025ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி மார்கழி மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று அனுமன் ஜெயந்தி. மீண்டும் ஒரு முறை 2025ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி மார்கழி மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று அனுமன் ஜெயந்தி. இந்த அனுமன் ஜெயந்தி நன்னாளில் அனுமனை வணங்கி அவரது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.